தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாய் ஆசீர்வதித்து நடத்துவாராக. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த நாளிலும் உங்கள் வாழ்க்கையில் தேவன் கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் 28ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் வாசிக்கிறோம். தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தியாவான், வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான். தேவப்பிள்ளையே, தன் நிலத்தை பயிரிடுகிறவன் வீணரை பின்பற்றுகிறவன். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே எல்லாரும் விரும்புகிற காரியம் என்ன? நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆனால் அவர்கள் விரும்புகிற ஆசீர்வாதத்தை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் விரும்புகிற நன்மையை அவர்களால் அனுபவிக்க முடியவில்லை. காரணம் என்ன? அவர்கள் தங்கள் நிலத்தை பயிரிடுகிறதை விட்டு விட்டார்கள். அடுத்தவன் நிலத்திலேயே கண் இருக்கும் சொல்லுவாங்கல்ல, அடுத்தவன் இலையில் இருக்கிற பாயாசத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவனுக்கு என்ன இருக்கு, அடுத்தவனுக்கு என்ன கிடைக்குது, இல்ல, தன் நிலத்தை பயிரிடுகிறவன். அப்போ நீ உன் நிலத்தை பயிரிட்டால் மாத்திரமே ஆகாரத்தால நீ திருப்தி ஆவ. இல்லையா, ஆகாரத்தால் நீ திருப்தியாக்கப்பட முடியாதுப்பா, திருப்தி கிடைக்காது. எப்படி உனக்கு திருப்தி கிடைக்கும்? அப்ப தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் அவன் திருப்தி ஆவான். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் அவர்கள் திருப்தி ஆவார்கள். அடுத்து வார்த்தை சொல்லுது, வீணரை பின்பற்றுகிறவன். அப்ப ஏன் இன்னைக்கு தன் நிலத்திலே அவன் திருப்தியாக்கப்படாமல் இருக்கிறான்? காரணம் என்ன அப்படின்னா, வீணரை பின்பற்றி கொண்டு இருக்கிறான். மதியற்றவனை அவன் பின்பற்றி கொண்டு இருக்கிறான். சம்பந்தமில்லாத நபர்களை பார்த்து அவங்க பின்னாடியே ஓடுறது, சம்பந்தம் இல்லாத நபர்களோடு கூட கலந்திருப்பது. அப்ப இன்னைக்கு இப்படி வீணரை பின்பற்றி வீணான காரியங்களை செய்து பாருங்க, அவன் எதற்கும் வேலைக்கும் போக மாட்டான், குடிக்கிறதுக்கு போவான், அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஸ்மோக் பண்றது போவான், அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஊர்க்கதை உலக கதையை பேசுற கிழவிகள் பேச்சு அவளோடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது. உன் நிலத்துல நீ பயிரிட்ட ஆகாரத்தை பார்க்க முடியாது, நீ வறுமையால் நிறைந்திருப்பாய். தேவ பிள்ளையே, ஆவிக்குரிய வாழ்க்கை அதே போலதான். இந்த நிலம், இந்த நிலத்துல நீ பயிரிடணும், ஜெபத்தினாலும் வேத வார்த்தையினாலும் பயிரிடணும். அப்பதான் ஆகாரத்தால, வசனம் என்கிற ஆகாரத்தினால நீ திருப்தி ஆவாய். அப்போ வீணரை நீ பின்பற்றி இருப்பாய். ஆனால் இப்போ வீண் பேச்சு, கிளவி பேச்சு, கர்த்தருக்கு பிரியமில்லாத நபர்களோடு கூட நீ பற்றி கொண்டிருப்பாய். ஆனால் இந்த சரீரம் வறுமையாக்கப்படும்.
வெறுமையாக்கப்படும். ஆகாரத்தினால நீ திருப்தியாக்கப்பட முடியாது. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, தன் நிலத்தை பயிரிடுகிறவனாக நான் மாற்றப்பட வேண்டும். இந்த சரீரமாகிய நிலத்தை நான் பயிரிடணும். இந்த உலகத்தின் காரியத்துல தேவன் கொடுத்திருக்கிற வேலை, தேவன் கொடுத்திருக்கிற குடும்பத்துல நான் சரியா பயிரிடணும். தேவன் கொடுக்கிற ஆகாரத்தினால நான் திருப்தியாக்கப்பட, வீணரை பின்பற்றாதபடிக்கு நான் விலகி இருக்க தேவனாகிய கர்த்தர் எனக்கு உதவி செய்வீராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை வீணரை பின்பற்றி ஒன்றுமில்லாமல் போகாதிருக்க தன் நிலத்தை அவர்கள் பயிரிடுகிறவர்களாய் காணப்பட உதவி செய்யும். ஆகாரத்தினால் திருப்தியாக்கப்பட உதவி செய்யும். மனதார ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, உங்கள் நிலத்தை பயிரிடுங்கள், ஆகாரத்தினால் திருப்தியாவீர்கள். வீணரை பின்பற்றாதிருங்கள், தரித்திரராவீர்கள் அல்லது வறுமையால் நிறைந்திருப்பீர்கள். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையானாலும் சரி, உலக பிரகாரமான காரியங்களானாலும் சரி, வேலையின் காரியமாக இருந்தாலும் சரி, நிலத்தை பயிரிடுவதற்கு தேவனிடத்தில் அனுக்கிரகத்தை கேளுங்கள். தேவன் உங்களோடு இருப்பார், ஆசீர்வதிப்பார், ஆகாரத்தினால் திருப்திப்படுத்துவார். God bless you. God bless you. God bless you.